இருக்கிற பட்டயத்தை பார்க்கிறார்கள், அவருடைய யுத்த திறமையை பார்க்கிறார்கள், அவருடைய ஈட்டியை பார்க்கிறார்கள். ஆனால் தாவீதுடைய பார்வை வேற. தாவீதுடைய பார்வை என்ன தெரியுமா? யுத்தம் கர்த்தருடையது, கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. அதனாலதாங்க ஒரு சின்ன கவன்கலை நம்பி போனா, ஒரு சின்ன கவன்கலை நம்பி போனா. கோலியாத்து சொன்னா, ஏ கவன்கலை எடுத்துட்டு வர, ஈட்டி இந்த அஹ், நம்ம உண்டிவில எடுத்துட்டு வர, அஹ், ஒரு சின்ன கல்லை எடுத்துட்டு வர, நான் நாயா? அஹ், சின்ன குருவிகளை காக்கா குருவிகளை நாய் அடிக்கிறதுக்கு இந்த உண்டியில பயன்படுத்த நானே நாயா? நான் மகா பராக்கிரமசாலி, நான் யுத்த வீரன்ட்டு வந்தான். இமை பொழுதுல கர்த்தர் அவனை தட்டி கீழே வீழ்த்தி போட்டான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். விழுந்ததுக்கு காரணம் என்ன? தாவீதுடைய பராக்கிரமமா? தாவீதுடைய யுத்த திறமையா? இல்ல. தாவீதுக்குள்ள ஒரு நினைப்பு இருந்தது, நான் ஆண்டவருடைய மறைவுக்குள்ள இருக்கேன், எனக்கு விரோதமா எழும்புகிற ஆயுதம் என்ன செய்யாது, வாய்க்காமல் போகும். அந்த நம்பிக்கையோட நீங்க ஆண்டவருக்குள்ள இருக்கணும். எனக்கு விரோதமா மலையே புறப்பட்டு வந்தாலும் அவை காற்று பதறடிக்கும் பதரை போல், மலை ஒரு ஊட்டி போல இருக்கிறது, கொடைக்கானல் போல இருக்கிற மலை காற்று பதறிக்கும் பதரை போல காணாம போகுமா? நான் சொல்லுகிறேன், விசுவாசிங்க, உனக்கு விரோதமா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நீ ஆண்டவருடைய மறைவுக்குள்ள தைரியமா இருந்து ஜெபம் பண்ணி பாரு, அவ பதரை போல காணாமல் ஓடி போகும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. இரண்டாவது அதே தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். வேகமா.
தானியேலோவென்றால் பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்தபோதும்
தானியேலோ என்றால் பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த பொழுதும் தன் வீட்டுக்குள்ளே போய் அஹ், மேல் அறையிலே இஸ்ரவேலுக்கு நேராக பலகணிகளை திறந்து,
அறிந்தபோது தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே
அஹ், அங்கே இதை கவனிங்க, அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளையும் என் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான்.
தினமும் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம்
அல்லேலூயா. என்ன பண்ணுனாங்க? ஒரு கூட்டு சதி பண்றாங்க. என்ன சதி? அங்க இருக்கிற மனிதர்கள் போய் ராஜாட்ட போய் சொல்றாங்க, முப்பது நாள். எத்தனை நாள்? சத்தமா சொல்லுங்க, எத்தனை நாளுமா? முப்பது நாள்னா ஒரு மாசம். சொல்லுங்க பாப்பா, முப்பது நாள்னா எத்தனை நாள்? ஆ? எத்தனை வாரம்? நாலு வாரம். சரி, கரெக்டா சொல்லிட்டேன். சரி, ஒரு மாசம். அந்த வசனத்தை வேணா வாசிங்களே, ஏழாவது வசனம் வாசிங்க.
எவனாகிலும் முப்பது நாள் வரை ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையாகிலும் மனுஷனையானாலும் நோக்கி யாதொரு காரியத்தை
எவனாகிலும் முப்பது நாள் வரையிலும் ஆ, ம், ம். போதும், புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க புரிஞ்சுக்க. முப்பது நாள் ஒரு மாசம். ஏன் என்று சொன்னா தானியேலுடைய வேலையில எந்த குற்றமும் கண்டுபிடிக்க முடியல. பாப்பா கவனிங்க, தானியேலுடைய வேலையில குறையே கண்டுபிடிக்க முடியல. கடைசியில எதை கொண்டு பண்றாங்கன்னா ஜெபம் பண்றதுல குறை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு போய் ராஜாட்ட போய், ராஜா நீ எவ்வளவு பெரிய நல்லவர், எல்லாத்தையும் தட்டி காக்கிறவர் இல்லையா, நீ பெரிய ராஜா, நீ தான் எல்லாத்துக்கும் படி அளிக்கிறீங்க, உங்களை ஒரு மாசத்துக்கு வணங்கணும், நாங்களும் வணங்குறோம். ஏய் நீ வணங்குவ, நீ எல்லாத்தையும் வணங்குவ இல்லையா, ஒரு மாசத்துக்கு உங்க வணங்குறோம், ஒரு சட்டம் போடுவோம், ஒரு மாசத்துக்கு வேற எதையும் என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது. நீங்களும் நானா இருந்தா ஒருவேளை என்ன பண்ணுவோம், ஒரு மாசம் தானே, சரி ரைட், என்ன எப்பவுமே கதவை திறந்து வச்சு ஜெபம் பண்ணுவோம், இன்னைக்கு என்ன செய்வோம், சத்தமா சொல்லுங்க, கதவை சாத்திக்கலாம். சரி எப்பவுமே மூணு வேளை ஜெபம் பண்ணுவோம், இப்ப என்ன செய்யலாம், ஒரு வேளை ஜெபம் பண்ணலாம். சரி எப்பவுமே முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணி கையை வைத்து ஜெபம் பண்ணுவோம், இப்ப மனசுக்குள்ளே என்ன செய்யலாம், ஜெபம் பண்ணிக்கலாம். எதையும் மாத்தல. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்க. சத்துருடைய எல்லா சூழ்ச்சியையும் தானியேலுக்கு தெரியாதா? தானியேலுக்கு தெரியும். நீங்க அந்த பத்தாம் வசனத்துல வாசிச்சீங்கன்னா, தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்தும். இப்போ ஒரு கைதட்டு ஆண்டவருக்காக, தானியேலுக்காக ஒரு கைதட்டுங்க. ஹல்லேலூயா. அவனுக்கு தெரியும் பத்திரத்துக்கு கையெழுத்து போட்டாச்சு, ஜெபம் பண்ணுனா நம்மள மேல குற்றம் சுமத்துவாங்க, கொண்டு போய் ராஜாக்கு முன்னாடி நிப்பாட்டுவாங்க, நம்மளை கொண்டு போய் சிங்க கவியில போடுவாங்கன்னு தானியேலுக்கு தெரியும். ஆனா அவன் தெரியுமா, இவை எல்லாவற்றுக்கும் மேலையும் என் தேவன் பெரியவர். அல்லேலூயா. இவை எல்லாவற்றுக்கும் மேலும் என் தேவன் பெரியவர். நான் அவருடைய மறைவுக்குள்ள இருக்கிறேன், நான் அவருடைய பாதுகாப்புக்குள்ள இருக்கிறேன். என் தலையில இருக்கிற ஒரு முடியும் அவருடைய சித்தம் இல்லாமல் தரையில விழுந்து போகாது என்பதிலே தானியேல் மிக உறுதியாயிருந்தான். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. அவருடைய சித்தம் இல்லாம என் வாழ்க்கை ஒண்ணு நடக்காதுங்க, அவருடைய அனுமதி இல்லாம எதுவுமே வராதுங்க. நான் அவருடைய பாதுகாப்புல இருக்கிறேன், அவருடைய சித்தத்தினாலதான் இந்த பிரச்சனைகளை சோதனைகளை சகிக்கிறேன். ஆமென். தாவீது சொன்னா, நான் பொன்னாக விளங்குவேன். இந்த சோதனை நல்லது, சில சோதனைகள் வந்தா பரவாயில்ல, சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் என்னை சோதித்து முடித்த பின்பு நான் என்னவா இருப்பேன்? சத்தமா சொல்லுங்க, பொன்னாக விளங்குவேன். அல்லேலூயா. தானியேலுக்கு ஒரு சோதனை வருகிறது. ஒரு மாசம் ஜெபிக்காம விட்டலாமா? ஒரு மாசம் கதவை திறக்காம விட்டலாமா? ஒரு மாசம் முட்டி போடாம ஜெபம் பண்ணலாமா? ஒரு மாசம் மனசுக்குள்ள ஜெபம் பண்ணலாமா? எந்த போராட்டமும் வரல, ஒரு பயமும் வரல, ஒரு துளி பயம் வரல. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எப்பொழுதும் போல அந்த வசனம் பொழுது பாருங்க, அறிந்த போதிலும் தன் வீட்டிற்கு போய் தன் மேல் வீட்டு அறையில எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சொல்லுங்க. தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளை, ஒரு வேளை பண்ணலாம், டெய்லி மூன்று வேளை. நான் சொல்ற எதிராளிகள் எல்லாம் மைக்கோ என்னது என்ன சொல்லுவாங்க, கேமராவா? மைக் அன்னைக்கெல்லாம் கேமரா இல்லை, என்ன பார்ப்பாங்க, மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. ஜன்னல் திறந்துருச்சா முட்டி போட்டானே பைனாக்குலனா பைனாக்குல வச்சு பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. சில சமயம் சத்ரு உங்களை எப்படி தான் பார்ப்பான்? சத்தமா சொல்லுங்க, உங்களை சத்ரு எப்படி பார்ப்பான்? பைனாக்குலர் வச்சு பார்ப்பான்.
நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனா, இயேசு என்னோடு இருப்பதனா. காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்ப. அவனுக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம் இருந்தது. நான் கர்த்தருடைய மறைவுக்குள்ள இருக்கிறேன், அவருடைய சித்தம் இல்லாம என் வாழ்க்கையில எதுவும் நடக்காதுங்கிற நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை வீண் போல குற்றம் சுமத்தினாங்க. ராஜாவுக்கே திகைச்சு, இவ்வளவு பெரிய சட்டம் போட்டு அதை மீறி தேவன் வணங்கினார். சட்டத்தை காட்டிலும் என் தேவன் பெரியவர், ராஜாவை காட்டிலும் என் தேவன் பெரியவர், எல்லாத்தையும் காட்டிலும் பெரியவர். அவருக்கு தான் நான் கீழ்ப்படிவேன். கொண்டு போனாங்க, சிங்க கெபியில போட்டாங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். ஆமென். சிங்க கெபியில சந்தோஷமா தானியேல் படுத்து தூங்கினா. யாரெல்லாம் சதி செய்தார்களோ அதுக்கு பின்னாடி ஒண்ணு புரிஞ்சு கொள்ளுங்க, உன்னுடைய தோல்வி தோல்வி அல்ல, சத்துரு தான் தோற்று போவான். அல்லேலூயா. அப்புறம் யாரெல்லாம் சதி பண்ணாங்களோ ராஜாவுக்கு அவங்க எல்லாம் உள்ள தூக்கி போடு. வேதம் வீட்டுல போய் உங்களுக்கு எல்லாம் தெரியும் வசனம். அவர்களை சிங்க கெபியில போடும் பொழுது அவர்கள் அந்த அடி தரையை தொடுவதற்கு முன்பாக சிங்கம் அவர்களை பாய்ந்து பிடித்து அவர்கள் எலும்புகளை என்ன செஞ்சுதான் நொறுக்கி போடும். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்கள் சத்துருக்களை நொறுக்கி போடுவார். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஆமென். சொல்லுங்க, உங்க கை அப்படி சொல்லுங்க, கையை நீட்டி சொல்லுங்க, என் ஆண்டவர் என் சத்துருக்களை நொறுக்கி போடுவார். அல்லேலூயா. இன்னொரு சொல், இல்பொருளாக்கி போடுவார், இல்லாமல் ஆக்கிடுவார், காற்று பதறடிக்கும் பதரை போல துரத்திடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் கர்த்தருடைய மறைவுக்குள்ள இருக்கிறேன். அந்த விசுவாசம் எனக்கு இருக்குது. எதுவும் என்னை ஒன்றும் செய்யாது. நான் அவருடைய தோட்டம். நான் யாருங்க? அவருடைய தோட்டம், அவருடைய நீரூற்று, முத்தரிக்கப்பட்ட கிணறு. என்னை யாரும் ஒண்ணும் சேதப்படுத்தவே முடியாது. சார், ஒரு ரெண்டு வாரம்.